Win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
20 லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் வருமான வரித்துறை ஆய்வாளரை 3 நாள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி ஓமந்தூரார் மருத்துவமனை அருகே இருசக்கர வாகனத்தில் வந்த முகமது கவுஸ் என்பவரை கடத்தி சென்று 20 லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த வழக்கில் திருவல்லிக்கேணி காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங், வருமான வரித்துறை ஆய்வாளர் தாமோதரன் உள்ளிட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் மேலும் சில அதிகாரிகளுக்கு தொடர்பிருப்பது தெரிய வந்திருக்கும் நிலையில் ராஜா சிங் மற்றும் தாமோதரன் ஆகியோரை காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
Win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.